நாங்கள் வந்து ஸ்பான்சரை கூப்பிடுற டைம். ஃபின்மின்ஸ்லேருந்து ரகு அப்படிங்கிற ஃபின்மின்ஸ் வந்து நம்மளோட கோல்டு ஸ்பான்சர். அதே மாதிரி மார்கேஜ் லோன்ஸ் அவங்களும் கோல்டு ஸ்பான்சர். அதோட ஹெட் வந்து பிரபு.
We always take a time to thank our sponsors. Um, uh, they, they have been, you know, the pillars for the success of this event. Um, along with that, this time I would like to uh, thank you, the, the sponsor, who has been very helpful to Sethu and team um, for the Thiruvalluvar Tamil Sangam. Uh, uh, the farmer, the villages uh, for farmers market, uh, which, which was earlier on uh, Delight Bazaar, uh, has been very helpful and instrumental for them. So, you know, um, being, being a, a community here, uh, please do, they, they, they are very nearby to the, the community we all live, and please do visit them when you get a chance. And thank you.
வணக்கங்க, எல்லாருக்கும் வணக்கம். நான் நான் ரகு, அவர் பிரபு. நாங்கள் வந்து ஃபின்மைன்ஸ் அப்படிங்கிறத வந்து ஒரு marketing and financial services company. நாங்கள் வந்து மெயினாக ஃபோக்கஸ் பண்ணுறது என்னென்னா, will and trust, வில்லு எழுதணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானதுங்க. அது இப்போ இப்போ நம்ம சமூகத்தில் நடக்கிற சில சூழ்நிலைகள்லாம் பார்க்கும்போது பார்த்திங்கன்னா அதோட அவேர்னஸ் இல்லை அப்படிங்கிறது தான் வந்து எங்களோட புரிதலாக இருக்குது. அதுக்கு நிறைய செஷன்ஸ் பண்ணலாம் அப்படிங்கிறது வந்து நாங்கள் பிளான் பண்ணியிருக்கோம். டிடிஎஸ்க்கு நன்றி. அதே மாதிரி வந்து மெயினாக வந்து வில்லு ட்ரஸ்ட்டு இருக்கிற சூழ்நிலையில் லைஃப் இன்சூரன்ஸும் ரொம்ப முக்கியமாக இருக்குது. ஸோ அதுக்கான வந்து அடிப்படை அண்டர்ஸ்டாண்டிங் வந்து நம்ம சமூகத்துக்கு தேவைங்க. ஸோ அதை வந்து நாங்கள் வந்து மல்டிபிள் செஷன்ஸ் வச்சு பண்ணணும் அப்படிங்கிறத கேட்டிருக்கோம். சேது வந்து சொல்லியிருக்காரு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் வந்து you can stop by. அங்கே வந்து நாங்கள் வந்து ஸ்டால் பண்ணியிருக்கோம். So you can stop by. அதுக்கு என்னென்ன வந்து உங்களுக்கு தேவை, உங்களுக்கு என்ன இருக்குது, பர்சனலாக we can have a session and do it. அதே சமயத்தில் உங்களுடைய பர்சனல் ஃபைனான்ஸ் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு எஜுகேஷனும் கொடுக்க முடியும். ஸோ அதை வந்து நெக்ஸ்ட் இயரில் வந்து பண்ணலாம் அப்படிங்கிறது தான் வந்து நாங்கள் பண்ணியிருக்கோங்க. எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி. பிரபு வந்து மார்ட்கேஜ் அண்ட் ஹெல்த் இன்சூரன்ஸை பற்றி இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக பேசுவாங்க.
அவர் பேசுனதெல்லாம் புரிஞ்சிச்சுன்னா ஒரு கைதட்டல் கொடுங்க.
நன்றி. நன்றிங்க. நன்றி.
இன்னும் நிறைய பேத்துக்கு புரியல போல இருக்குது, சத்தம் கம்மியாக இருக்குது. நன்றிங்க.
அவர் சொன்ன மாதிரி நாங்கள் ஃபினான்ஷியல் சர்வீசஸில் ஒரு போர்ட்ஃபோலியோவாக பண்ணிகிட்ருக்கோம். அவர் இன்சூரன்சஸ் பற்றி சொன்னார் அண்ட் will and trust பற்றி சொன்னார். அது ஒன்று. இன்னொரு பக்கம் அஃப்கோர்ஸ் நம்ம எல்லாருமே வந்துட்டு வீடு வாங்குவோம், ஹோம் லோன்ஸ் அண்ட் வீடு இன்வெஸ்ட் பண்ணுவோம். ஸோ அதற்கான அஹ், ஒரு மார்கேஜ் புரோக்கர் நான். I'm licensed in multiple states in U S. So நீங்கள் யூஎஸில் வந்து எங்கேனாலும் சரி, அது if you purchase a home அல்லது நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னா என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். காண்டாக்ட் டீட்டெயில்ஸ் வெளியே இருக்குது, பேனர் இருக்குது வெளியே, என்னோடய இமெயில், என்னோடய ஃபோன் நம்பர் எல்லாம் இருக்குது. Any time you can reach me out. நீங்கள் ஏதாவது அட்வைசஸ் வேணும், எங்கே வீ அதாவது என்னால் எங்கே வீடு வாங்கணும்னு சொல்ல முடியாது, அது ரியல்டர் தான் சொல்ல முடியும். பட் ஒன்ஸ் முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா எவ்வளோ பட்ஜெட்டுக்கு போகலாம், என்ன இன்ட்ரெஸ்ட் ரேட்ஸ் இருக்குது, ரீஃபைனான்ஸ் பண்ண முடியுமா, இப்போ ஏற்கனவே நிறைய பேர் வீடு வச்சுருப்பீங்க, நீங்கள் ரீஃபைனான்ஸ் பண்ண முடியுமா, அல்லது ரேட்ஸ் அதிகமாக இருந்தாலும் ஃபோன் பண்ணுங்கள் for a suggestion or consultation any time. Phone number வெளியே இருக்குது, ஆஹ் பேசுவோம். We are here to help you to the கம்யூனிட்டிங்க. So be in touch. Thank you so much for Thiruvalluvar Tamil Sangam for the ஆப்பர்ச்சுனிட்டிங்க. நன்றி நன்றி நன்றி.
நன்றிங்க.